Tiruvannamalai மாவட்டம் செங்கம் சாலை காமராஜர் சிலை அருகே சோல் ஃப்ரீ என்ற பெயரில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் அதிநவீன வசதிகளுடன் இலவச பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பிரீத்தி சீனிவாசன் என்ற பெண் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தனது குடும்பத்தாருடன் புதுச்சேரி சென்று இருந்த நிலையில் அங்கு அவருக்கு விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தினால் கழுத்திற்கு கீழ் எந்த ஒரு அசைவுகளும் இல்லாத நிலையே இவருக்கு இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவின் சிகாகோ மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்றார். இதனைத் தொடர்ந்து தன்னை போல் எந்த ஒரு பெண்ணும் பாதிக்க கூடாது என்ற எண்ணத்தில் அவரது சொந்த ஊரான திருவண்ணாமலையில் சோல் ஃப்ரீ மறுவாழ்வு மையத்தை அமைத்து முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மறுவாழ்வு பயிற்சிகளை கடந்த பதினோரு ஆண்டுகளாக அளித்து வருகிறார்.
கடந்த பதினோரு வருஷமாக நான் சோல் ஃப்ரீ என்ற அறக்கட்டளை நடத்தி வந்துட்டுருக்கேன். இது முதுகு தண்டுவடம் பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு மரியாதையான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு முயற்சி. நிறைய விஷயம் பண்ணிட்டு இருந்தோம். வீல் சேர் கொடுத்தோம், ஹாஸ்பிட்டல் பெட் கொடுத்தோம், ஏர் பெட் கொடுத்தோம், பைசா உதவி பண்ணோம், எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி நிறைய பண்ணாலும் அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு பயிற்சி கிடைக்கலன்னா அவங்க திருப்பி பெட்டுக்கே போயிடுறாங்க. அவங்களால வாழறதுக்கு அவங்களுக்கு எப்படின்னு தெரியல. இப்போது முதுகு தண்டுவடம் பாதிப்பு யாருக்கு வேணால் எந்த நொடியில் வேணால் நடக்கலாம். விவசாயிங்க மரத்துலேருந்து விழுந்துடுறாங்க, கார்பெண்டர்ஸ், பெயிண்டர்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், அந்த மாதிரி அவங்களுக்கு சரியான ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்லை, ஹார்னஸிங் இல்லை. அவங்க கட் அந்த கயிறு மாதிரி கட்டிக்கணும். அது கட்டலைன்னா விழுந்துட்டாங்கன்னா விபத்து ஆயிடுறது, ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்ஸ் ஆகுது. இந்த மாதிரி ஒரு ஓரமாக நடந்து போயின்னு இருக்கிறவங்களே பின்னாடியிலேருந்து அடிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் ஒரு நொடியில் ஏற்பட்ட விபத்துனால வாழ்நாள் பூரா கழுத்துக்கு கீழேயோ இடுப்புக்கு கீழேயோ செயல் இழந்து போயிடுறது தான் முதுகு தண்டுவடம் பாதிப்பு. இது வந்து எந்த ஒரு இப்போ நம்மளோட கவர்மெண்ட்டோட காப்பீடு திட்டத்தில் ரீஹபிலிட்டேஷன் இல்லை, நிறைய சப்போர்ட் சிஸ்டம்ஸ், ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ஸே ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற ரீஹபிலிட்டேஷன் சென்டர்ஸ் நிறையா ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க ஒரு நாளைக்கு அஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் ஃபீஸ் வாங்கும்போது நிறையா பேரால் அதை கட்ட முடியல. இது வந்து ஃபிசியோதெரப்பி மட்டும் கிடையாது, இது நம்ம உடம்பே மனசு எல்லாமே உடஞ்சி போய்டுறது. இப்போ நம்ம உடம்பு உடையும் போது உடம்பு ஒண்டி உடையலை, மனசு உடையிறது, நம்ம சுச்சுவேஷன், நம்ம சோஷியல் சுச்சுவேஷன் உடையிறது, திடீர்னு நம்மளை ஏதோ புழு பூச்சி பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, நம்மளோட ஃபேமிலியே நம்மளை நிராகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப டீப்பாக போகிறது. ஸோ இதுக்கு ஒரு ப்ராப்பர் ஹொலிஸ்டிக் ரீஹபிலிட்டேஷன் தேவை. அதுதான் இங்கே சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர், இந்தியாவின் முதல் முறையான ஒருங்கிணைந்த முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டோர் மறுவாழ்வு பயிற்சி மையம். இது திருவண்ணாமலையில் இருபதாயிரம் சதுர அடியில் நடக்கிறது. இங்கே மூணுலேருந்து ஆறு மாதம் தங்கி அவங்க கம்ப்ளீட்டாக ரீஹேப் எடுத்து ஒரு உண்மையான மறுவாழ்வு பெ பெற்று போகலாம். இது வந்து வறுமை கோட்டு கீழே வாழ்கிறவங்களுக்கு முற்றிலும் ஃப்ரீ. அவங்க வந்து கூட ஒரு ஃபேமிலி மெம்பரும் அழைச்சின்னு வரலாம். சாப்பாடுலேருந்து எல்லாமே நாங்கள் பார்த்துக்குறோம். ஸோ இதுதான் இந்தியாவில் முதல் முறையாக நடக் நடக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயம். எனக்கு ஒரு ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி ஏற்பட்டது. பதினெட்டு வயசு எனக்கு அப்போது. நான் ஆல்மோஸ்ட் ஒலிம்பிக் லெவல் ஃபிட்டாக இருந்தேன். கிரிக்கெட்டில் இருந்தேன், ஸ்விம்மிங்கில் இருந்தேன், பல விளையாட்டில் இருந்ததுனால அஞ்சாறு மணி நேரம் ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஒரு நொடியில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் கழுத்துக்கு கீழே எந்த செயல்பாடும் இல்லாமல் போயிடுத்து. தட்டில் வச்ச சாப்பாடை கூட எடுத்து சாப்பிட முடியாமல் போயிடுத்து. அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. அதுக்கப்புறம் என்னோட ரீஹேப் ரீஹேப் இன்ஸ்டியூட் ஆஃப் சிகாகோவில் நடந்தது. நல்ல ரீஹேப் தான் எல்லாம், ஆனால் எனக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை. ஆனால் இந்தியாவில் பல ஆயிரம் இல்லை லட்ச மக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டு அவங்களுக்கு போக்கடமே இல்லாத, அவங்களுக்கு எப்படி வாழறதுன்னே தெரியாமல் உடம்பெல்லாம் அழுகி போய் படுக்கை புண்ணு வந்து இறந்து போயிடுறாங்க. இவங்களுக்கு நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுங்கிறதுனால இந்த சோல் ஃப்ரீ இன்ஸ்பயர் சென்டர் ஏற்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு யாரானும் ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி இருக்கிறவங்க, முதுகு தண்டுவடம் பாதிப்பு இருக்கிறவங்க தெரிஞ்சதுன்னா, இல்லை உங்களுக்கே தேவைன்னா நீங்கள் எங்களை நாடி வரலாம். எங்களோட website soul free dot O R G and phone number triple nine four two eight double two double nine. Thank you.